2026ல யார் முதலமைச்சர் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2026 முதலமைச்சரா விஜய்.
ஏன் என்ன காரணம்?
புதுசா மாற்றம் வரணும்.
ஐயா, 2026ல யார் முதலமைச்சர் ஆனா நல்லா இருக்கும்?
2026ல எடப்பாடியார் வந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஏன்?
இல்லை, எடப்பாடியார்னா விவசாயத்துங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால எனக்கு வந்து என்னை பொறுத்த அளவுக்கு எடப்பாடியார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர் தான் வரணும். ஆமாம், ஒரு அரசியல் மாற்றங்கள் வரணும், அதுதான் நல்லது. ஆமாம், புவனகிரி தொகுதியை பொறுத்த அளவுக்கு ADMK தான் வரும், அது வேற பிரச்சனை. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து எடப்பாடியார் வர்றது நல்லது.
2026ல் யார் வந்தாருன்னா விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன், என்ன காரணம்னா?
புதுசாக வரட்டுமே, அவர் வந்து பார்க்கட்டுமே, செய்கிறேன்றல தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வாருன்னு பார்ப்போம். நாட்டுக்கு
விஜய் வந்தா நல்லா இருக்கும். அவங்க புதுசா வந்து செய்யறேன்னு சொல்றாங்க, அவங்க வந்தா செய்யறாங்களா என்னன்னு பார்க்கலாம்.
அதேதான் விஜய் தான் வரணும்.
எங்களுக்கு விஜய் தான் வரணும்.
என்ன காரணம்க்கா?
அவங்க செய்யறேன்னு சொல்றாங்கல்ல, அவங்களும் வந்து பாக்கட்டுமே.
விஜய் தான் வரணும்.
விஜய் தான் வரணும்.
என்ன காரணம்க்கா?
அவங்க புதுசா வந்தா என்ன செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
இந்த ஆட்சி எல்லாம் நல்லா இருக்குன்றாங்க
சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு ஒண்ணும் செய்ய காணோம்ல, நாங்க கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறோம். சொல்றாங்களா ஒஞ்சி எதுவுமே செஞ்ச பாடு இல்லை. இருக்கிற விலைவாசி ஏறிக்கிட்டு தான் இருக்கு, கொஞ்சம் இறங்குன பாடு இல்லை. கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம் நாங்க.
ஸ்கூல் பசங்களுக்கு டயத்துக்கு பஸ் வர மாட்டேங்குது. கரெக்டா 8:30 மணிக்கு 8:45 கரெக்டா வந்தா போதும். அந்த 8:05க்கே வந்து அதுக்கப்புறம் 9, 9:30 வரைக்கும் பஸ் கிடையாது. அதுக்கு நீங்க காசு கொடுத்து அந்த பஸ் விட்டுக்கலாம். அதுக்கு எதுக்கு ஃப்ரீ டிக்கெட்டு? ஃப்ரீ டிக்கெட்டே வேணாம்.
குடிக்கிறத வந்து ஒழிக்கணும். எங்களுக்கு வந்து வீட்டுல நாங்க சம்பாதிக்கிற வருமானம் அதுல போயிட்டு இருக்குது. ஆம்பளை எப்படி கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க நாங்க சொன்னாலும். அது வந்து நீங்க குடிக்கிறத நிப்பாட்டுனுங்க. பஸ் வந்து எங்களுக்கு பெரிய பஸ்ஸே தேவையில்ல, நாங்க காசு கொடுத்து நாங்க போய்க்கிறோம். டைம் பிரகாரத்துக்கு வந்தா போதும். ஆமா, மது கஷாயத்தை எடுக்கணும். ஆமா,
பிளாக்ல வேற விக்கிறாங்களேக்கா, அதெல்லாம் பத்தினாக்கா?
அது நீங்க அப்புறம் இவங்க தான் எடுக்கணும். உங்க வெளியில வரங்க கட்சிக்கு யார் வராங்களோ அவங்க தாங்க அந்த முயற்சி பண்ணி செய்யணும். ஆமா, கண்டிப்பா செய்யறேன்னு சொல்றாங்க.
ஆனா விஜய் வந்தா ஆனா கண்டிப்பா ஆமா, நீங்க வந்து அந்த மது கஷாயத்தை தான் ஒழிக்கணும்.
2026ல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
என்ன காரணம்?
எப்படின்னா இப்போ இருக்க லேடிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பு கம்மியாக இருக்குது. அதனால விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன், என்ன காரணம்னா?
புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்புகள் கொடுத்து பார்க்கலாமே, நல்லா இருக்கும்.
2026ல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ADMK.
2026ல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடியார் ஐயா வந்தால் தான் நல்லா இருக்கும், ஆட்சி நல்லா இருக்கும். இங்கே திமுக ஆட்சி நல்லா இல்லை.
என்ன காரணம்?
விவசாயிகளுக்கு அது வந்து வந்தால் அவர் வந்தால் பெனிஃபிட் எல்லாருக்கும் நல்லா செய்வார் விவசாயிகளுக்கு. இப்போ வெளில பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் அந்த முளைச்சி போயிருந்தது. அம்மா இருந்தால் அந்த அளவுக்கு வீணாக இருக்காது. ADMK தான்.
விஜயும் ADMK வும் கூட்டணின்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது தலைவர் முடிவு எடுப்பார், எதா இருந்தாலும் சேர்ந்தா நல்லது தான்.
எடப்பாடி ஆட்சி வந்தா நல்லா இருக்கும். விவசாயத்துல இன்சூரன்ஸ் போடுவாங்க, நிவாரணம் தருவாங்க.
எடப்பாடி ஆட்சி வந்தா நல்லது.
எடப்பாடி ஆட்சி வந்தா நல்லது தான்.
ரெட்டால வந்தா முதலமைச்சர் நல்லா இருக்கும்.
2026ல யார் வந்தா நல்லா இருக்கும்?
tvk விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
ஏன், என்ன காரணம்?
காரணம் ஒரு அரசு கொள்கை எல்லாம் பிடிச்சது.
அண்ணா திமுக.
ADMK.
Vijay.
2026ல யார் வந்தா நல்லா இருக்கும்?
எனக்கு விஜய் தான்பா. எனக்கு விஜய் தான். அவர் வந்தார்னா கொஞ்சம் மாற்றம் வரும்னு கண்டிப்பாக எனக்கு தோணுது. விஜய் தான்.
இந்த ஆட்சி எல்லாம் நல்லா இருக்குன்றாங்க.
எனக்கு பிடிக்கலப்பா, இவருடைய ஆட்சி எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏன், என்ன காரணக்கா?
என்ன நிறைய ஊழல், நிறைய அங்கங்கே கலவரம், அது இது எதுவுமே ஒரு இதுவாகவே அவங்க முடிவெடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே அவங்கவுங்க ஒவ்வொரு இதுவாக இது பண்ணுறாங்க. ஒரு தலைமை உள்ளது வந்து ஒரு இதுவாகவே இல்லை. நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எம்ஜிஆருக்கு.
என்ன காரணம்யா?
அது எங்க பரம்பரையா நாங்க அப்படிதான் போடுவோம்.
DMK தவிர வர்றதுக்கு எந்த கட்சி வந்தாலும் வாய்ப்பே கிடையாது. நாங்கள் எல்லாருமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே நாங்கள் சொல்கிறோம். நான் எல்லாரும் சொன்ன மாதிரி நீ நினைச்சீங்க. DMK வை தவிர பாக்கி வர்றதுக்கு எந்த கட்சிக்கும் வாய்ப்பு கிடையாது. ஆச்சுங்களா? வேற என்ன நான் என்ன சொல்றேன், விஜய் சொல்லலாம், விஜய் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அவர் இப்போ வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அவர் ஏதோ படம் நடிச்சாரு, மக்கள் ஏதோ அவர் பக்கம் ரசிகர் இருக்கிறாங்க, அவர் கூட்டத்தை கூட்டுறாரு, ஏதோ பண்ணாரு, செய்யறாரு, அது வேற. அவரெல்லாம் முதலமைச்சர் இப்போலாம் ஆவறதுக்கு காலகட்டத்துக்கு அவர் வேலையே கிடையாது. ஆமா.